வெளிநாடுகளில் ஆயிரக்கணக்கில் விற்பனையாகும் சொடக்கு தக்காளி உங்க வீட்ல இருந்தா இப்பவே பாதுகாத்து வச்சுக்கோங்க. பலரும் சாதாரண காய் என்று நினைத்து கவனிக்காமல் விட்டுவிடும் சொடக்கு தக்காளி வெளிநாடுகள்ல ஆயிரக்கணக்கான ரூபாய்கள்ல விற்பனையாகக்கூடிய அரிய இயற்கை வளமாக மாறியுள்ளது. குமிழ் போன்ற மேல்தோலுக்குள்ள மறைந்திருக்கக்கூடிய இந்த பழம் மருத்துவ குணங்கள் நிறைந்ததாக கருதப்படுவதால உலகம் முழுவதும் பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. நம்முடைய வீட்டு தோட்டங்கள்லயும் வேலிகளிலிருந்தும் இயற்கையாக வளரக்கூடிய இந்த சொடக்கு தக்காளி இப்போது பல நாடுகள்ல மதிப்புமிக்க பொருளாக பார்க்கப்படுகிறது. அதனால உங்க வீட்டுல அல்லது சுற்றுப்புறத்துல இது இருந்தால் இனி அலட்சியமாக விடாமல் இப்பவே பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பழம் முழுமையாக முற்றிய நிலையில சாப்பிடும் போடும்போது நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள்ல நல்ல மாற்றம் ஏற்படுவதாக பாரம்பரிய மருத்துவ நம்பிக்கைகள் தெரிவிக்கின்றன. சுவாச குழாய்களை சுத்தமாக வைத்திருக்கவும் மூச்சு திணறல் போன்ற சிக்கல்களை குறைக்கவும் இது உதவுகிறது என கூறப்படுகிறது. குறிப்பாக மாசு நிறைந்த சூழல்ல வாழ்பவர்களுக்கு இது ஒரு இயற்கை பாதுகாப்பாக கருதப்படுகிறது. உடலின் கழிவுகளை வெளியேற்றும் பணியில முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய சிறுநீரகமும் கல்லீரலும் சரியாக செயல்பட வேண்டும். இந்த இரு உறுப்புகளோட செயல்பாட்டை சீராக்க இந்த பழம் உதவுவதாக நம்பப்படுகிறது. உடலில் தேங்கி இருக்கக்கூடிய நச்சுக்கள் மற்றும் தேவையற்ற கழிவுகளை வெளியேற்ற உதவுவதால உடல் உள்ளமைப்பு சுத்தமாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்கும். இரும்பு சத்து அதிகமாக உள்ள இந்த பழம் அனிமியா போன்ற இரத்த குறைபாடுகளுக்கு பயனளிக்கக்கூடியதாக கருதப்படுகிறது. தொடர்ந்து ஏற்படக்கூடிய உடல் சோர்வு, பலவீனம், தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகள் குறைய உதவுகிறது. அதோடு உடலுக்கு தேவையான சக்தியை இயற்கையாக வழங்கி தினசரி வேலைகளை சுறுசுறுப்பாக செய்ய உதவுகிறது. இந்த பழம் மூளை செயல்பாடுகளுக்கும் நல்ல ஆதரவாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. நினைவாற்றல் குறைபாடு, கவனக்குறைவு, அறிவுத்திறன் சோர்வு போன்ற பிரச்சனைகளை மெதுவாக மேம்படுத்தக்கூடிய தன்மை இதற்கு இருப்பதாக பாரம்பரிய அனுபவங்கள் தெரிவிக்கின்றன. மாணவர்கள் மற்றும் அதிக மன உழைப்பு செய்பவர்களுக்கு இது பயனளிக்கக்கூடியதாக பார்க்கப்படுகிறது. மேலும் உடலில் தேவையற்ற வகையில உருவாகக்கூடிய கட்டிகளை கரைக்கக்கூடிய ஆற்றலும் இந்த பழத்திற்கு இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் உள்ளிருக்கக்கூடிய இயற்கை சத்துக்கள் உடலின் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தி நோய்களை எதிர்க்க உதவுவதாக நம்பப்படுகிறது. அதனால பல வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்களுடைய கவனத்தையும் இந்த பழம் ஈர்த்துள்ளது. இத்தனை மருத்துவ குணங்களும் அரிய சத்துக்களும் கொண்ட இந்த பழம் வெளிநாடுகள்ல மிகவும் உயர்ந்த மதிப்பில் விற்கப்படுகிறது. 100 கிராம் அளவுக்கே ரூபாய் 30,000 வரை விலை நிர்ணயிக்கப்படுகிறது. இதன் அரிய தன்மையையும் உலகளாவிய தேவை அதிகரித்திருப்பதையும் காட்டுகிறது. நம்மிடம் எளிதாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த இயற்கை வளம் வெளிநாடுகளில் ஒரு விலை மதிப்பற்ற பொருளாக மாறியிருப்பது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் இதன் மதிப்பு பலருக்கும் தெரியவில்லை.